சீடர்கள் வந்து இங்கே வந்து ரொம்ப இன்னைக்கு வராட்டாலும் சூட்சமத்தில் இங்கே சீடர்கள்லாம் இருக்காங்க. ரொம்ப பேர், ரொம்ப ஆட்கள் இருப்பாங்க. உங்களோட உங்களாக க கணங்களோட கணங்களாக கலந்து கலந்து தான் இங்கே இருப்பாங்க. எப்போவுமே வந்து இங்கே பூஜை அப்படி தான் நடக்கும். இங்கே வந்து இயல்பில் இயல்பில் எளிமையான பூஜையாக நடந்தாலும் இது பிரம்மாண்டமான பிரபஞ்ச பூஜையாக நடக்கும். அதே மாதிரி இயல்பில் ஆட்களே இங்கே இங்கே யுகலோகத்தில் உள்ளவங்க கம்மியாக வந்திருந்தாலும் ஏழு பதினாலு லோகங்கள்லையும் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு பூஜைக்கும் ஆற்றல்கள் வந்து கலந்து கொள்ளக்கூடிய ஒரு உன்னதமான உயர் நிகழ்வு இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. அது எல்லாம் சீடர்கள்லாம் அறி அறிவாங்க. எல்லாத்துக்கும் உயர்வான தலம்னு இது சொல்லப்படுது. இருக்கிறதுலே உயர்வான தலம்னா எல்லாத்தையும் சேர்த்து வச்சுருக்காங்க. உயர்வான தலம்னு ஏன் சொல்லப்படுதுன்னா எல்லா தலத்தையும் ஒன்றா வச்சு பிரபஞ்ச மையமாக அப்படின்னு ஏன் சொல்லப்படுதுன்னா எல்லாமே அந்த சிவன் அப்படிங்கிற நிலையும் தாண்டி சிவம் அப்படிங்கிற நிலை அமர்ந்த தலமாக இங்கே இருக்குது. ஒட்டுமொத்த சிவன்களெல்லாம் இங்கே ஒன்றா சேர்ந்து உட்கார்ந்த இடம். முப்பத்து முக்கோடி தேவர்கள், நவகோடி சித்தர்கள் சொல்லக்கூடிய ஆற்றல், சித்தர்கள், மகான்கள், யோகிகள், ஞானிகள், அங்கங்கே வாழ்ந்தவங்க, வாழ்ந்து மக்களுக்கு நல்லது செஞ்சு யுகத்தை மாற்றிடணும்னு பாடுபட்ட மகான்கள், யோகிகள், தபசிகள் எல்லாம் சிறு முயற்சிகள் பண்ணியிருந்தாலும் கூட அவங்க ஓரளவுக்கு அது ஒரு சின்ன ஒரு ஒரு சிறிய விஷயங்கள் பண்ணியிருந்தாலும் கூட அவங்களையும் பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டாரு இறைவன், தன்னகத்தை சேர்த்துக்கிட்டாரு. அந்த நிலைகளெல்லாம் ஒன்றா வந்து சேர்ந்த இடம் தான் இந்த எல்லை. அதனால் இங்கே பாகுபாடு கிடையாது. இங்கே வந்து அந்த இது இந்த இது அவர் இவர் இந்த சித்தர் இந்த மகானு அப்படிங்கிற விஷயங்கள் இங்கே கிடையாது. வேறு இடங்களில் உண்டு. இங்கே வந்து எதுக்கு கிடையாது அப்படின்னா இங்கே எல்லாரும் சேர்ந்து ஒரே பணி, யுகமாற்ற பணியை பிரபஞ்சத்தோடு சேர்ந்து பிரபஞ்ச பேராற்றலோடு செய்யக்கூடிய நிலைங்களால இங்கே ஏற்ற இறக்கங்கள் கிடையாது. எல்லாரும் அதை வந்து ஏற்றுக்கிட்டாங்கன்னா அவ்வளோ பெரிய ஆற்றல் இந்த எல்லையில் இருக்குது. பிரம்மாண்ட ஆற்றல் இருக்கிறதுனால தானே எல்லாரும் வந்து ஏற்றுக்கிட முடியும். அகத்தியர் பிரம்மாண்டம் என்ன, அவருக்குள்ளே இருக்கிற பிரம்மாண்டங்களை சொல்ல முடியாது நமக்கு. அவர் வணங்கக்கூடிய சிவம் வந்து உட்கார்ந்துருக்காரு. அவருக்குள்ளே இருந்து அர்ப்பணித்து வெளியே வந்த ஆற்றல், ஒவ்வொரு காரண காரியங்களுக்காக வந்த ஆற்றல்கள், ஒவ்வொரு அவதார நிலைகளும். நம்ம நினைக்கிற மாதிரி அவங்க அவர் பெருசு இவர் பெருசு அந்த விஷயங்கள் பெருசு இந்த விஷயம் கிடையாது. இங்கே இல்லை, இங்கே எல்லாம் பிரபஞ்சத்துக்குள்ளே இருந்து வந்த நிலை தான். இந்த சபையை பொறுத்த மட்டும் இல்லை, எல்லாரும் ஒரே ஆற்றல், யாருக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது இங்கே. அதனால் இங்கே அதை வணங்கினேன், இங்கே அந்த சாமி கும்பிட்டேன், இந்த சாமி கும்பிட்டேன் எல்லாமே பிரபஞ்சத்துக்குள்ளே பிரபஞ்ச மையத்துக்குள்ளே அடக்கங்கிறதுனால இங்கே எல்லாம் அடங்கி ஒரே நிலையில் ஆற்றல்களை பெருக்கி ஒன்றா இருந்து செய்யறதுனால தான் இந்த சபைக்கு அவ்வளோ ஆற்றல். அதனால தான் இங்கிருந்து யுகமாற்ற பணியை செய்யறதுக்கு முருகப்பெருமான் இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களின் மன்னனாக வந்து உட்கார்ந்த இடத்தையே பிரபஞ்ச சபையாக்கி இங்கேருந்து போயிட்டு வர்ற நிலையில் உட்காந்துக்கிட்டு இருக்கார். இதுதான் உண்மை. இங்கே வர்றவங்க வேறு யாரும் நம்புதாங்களோ நம்பளையோ ஏற்றுக்கிட்டாங்களோ ஏற்றுக்கிட்டாங்களோ வினை பயனால் இங்கே வினைகள் கலைந்த மானிடர்கள்லாம் இந்த எல்லைக்கு வர முடியும். அவங்க ஏற்றா தான் அவங்க வந்து அந்த உண்மையை தெரிஞ்சுக்கணும். அறிய முடியாத பட்சத்தில் அறிஞ்சவங்க சொல்லதை கேட்கணும். இப்போ எங்களுக்கு அறிய முடியாதுன்னா எங்களுக்கு மேலே ஆற்றல்கள் இருக்குது. ஆதிகையிலாய சிவசூட்சம நூல் வழியாக எம்மி கூட இல்லாமல் சொல்லி போடுவாங்க. எங்களோட ஆற்றல்லையும் புரிய முடியும். இவ்வளோ நாள் பயணப்பட்ட வந்த நிலைகளில் என்னென்ன விஷயங்கள் கொடுத்துருக்காங்க, என்னென்ன விஷயங்கள் ஜீவநாடிகளில் சொல்லப்பட்ட வந்திருக்குன்னு நாங்கள் நம்ப போய் தான் இன்றைக்கி பிரபஞ்சத்துக்கு சபையாக இதை கொடுத்துருக்காங்க. நாங்கள் நம்ப மாட்டோம், இல்லை அங்கே அந்த சுவடியில் இப்படி வருது, இங்கே ஒரு ஆள் ஒருத்தன் இப்படி சொல்லுதான், அங்கே ஒரு ஆள் இப்படி சொல்லுதான். சில நேரங்களில் சுவடி படிக்கிற ஆசான்களோட விஷயங்களும் உள்ளே வந்துடும். எங்களுக்கு வந்து பரிகாரங்கள் அது இதுன்னு எதையாவது சொல்லி குழப்பி விட்டு எங்களை அங்கங்கே திக்கு முக்காட வச்சுருக்காங்க. இருந்தாலும் அகத்தியர் வந்து நெஜம் அப்படிங்கிறத உணர்ந்ததுனால அவர் நெஜத்தை காட்டி நின்னதுனால இது இப்போ நிஜமான சபையாக இருக்குது. அப்போது நாங்கள் நம்பி நின்ன மாதிரி உங்களுக்கு நல்லது நாங்கள் செய்யணும்னா நீங்கள் எங்களை நம்பணும், நாங்கள் சொல்லதை நம்பணும். ஏன்னா என்ன சொன்னாலும் நம்பணும், இல்லாததை இங்கே சொல்லப்படாது. அப்படி விஷயங்கள் இருக்குது. என்ன ரொம்ப விஷயங்கள் சொல்லப்பட்ட விஷயங்கள் நூலில் வர்றது, நீங்கள் கண்ட விஷயங்கள் எல்லாமே இங்கே உணர்ந்துட்டே இதுக்காண்டி தான் உங்களுக்கு காட்சியாக கொடுக்காங்க. இறைவனை கூட்டா பேசக்கூடிய ஒரு ஆற்றலை கொடுத்து வச்சுருக்காங்க. இது இப்போ விஸ்வ சிவ சபையாக இருக்குது. சத்யநாராயணனோட ஆற்றல் எதுக்குன்னா அது ஒரு காரண காரியங்களுக்காண்டி சிவபெருமான் அதை நிகழ்த்திக்கிட்டு இருக்காரு. அதனால் இருவர் ஆற்றல்கள் ஒன்றா சேர்ந்துருச்சு. எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும்ல. மக்கள் வந்து மாறுபட்டு வேறுபட்டு இருக்காங்கல்ல, நான் நீ அப்படின்ட்டு சில சில எல்லா இடங்கள்லையும் குடும்பத்துக்குள்ளே எப்படி நாலு நாலு நிலைகள் இருக்கோ, கடவுள் எல்லா ஆற்றலும் ஒன்று தான். ஆனால் இங்கே வந்து கலியுகத்தில் இருக்கக்கூடிய மாந்தர்கள் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் அப்படிங்கிற அளவில் எப்படி இந்த சிவாஜி ரசிகரும் எம்ஜிஆர் ரசிகரும் சண்டை போட்டு கிடந்தாங்களோ, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிடுவாங்க, அவங்க உபசாரணை பண்ணிக்கிடுவாங்க. அது மேலே ரஜினி கமல் ரசிகர் வந்து சண்டை போட்டுக்கிட்டு கிடந்தாங்க, அவங்க ஒன்றா பேசிக்கிடுவாங்க வச்சுக்கிடுவாங்க, அவங்கள்ட்ட கருத்து வேறுபாடுகள் கிடையாது. அது மாதிரி ஏன்னா இந்த எக்ஸாம்பிள் எதுக்கு சொல்லுதுன்னா, அது ஒரு எது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமோ அதே மாதிரி முட்டாள்தனம் தான் இதுவும் அப்படிங்கிறது.
எளிமையான விஷயங்களில் சொன்னால் தான் புரியும். ஏன்னா ஏற்கனவே எனக்கு எளிமையான சித்தன், எளிமையான உரையின் மூலமாக இறையாண்மையை சொல்லிக் கொடுப்பேன்னு அம்பாள்லாம் வந்து சொல்லுது. அதனால் சினிமாவை நல்ல விஷயத்துக்கு இழுத்துக்கலாம், எதனாலும் நல்ல விஷயத்துக்கு தொடர்னால பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லி எல்லோரும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி நம்ம அது கூட எப்படி லிங்கிங் ஆக, எப்படி கனெக்ட் ஆக, எப்படி அடாப்ட் ஆக, எப்படி கலக்குது, அதுக்கு நமக்கு எடையாக என்னென்ன விஷயங்கள் தடையாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்கணும். அப்போ வந்து நம்ம தன்னை உணர தனக்கு ஒரு கேடு இல்லை. அப்போ வந்து நீ அங்கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்காத, என் க கணவன் சரியில்லை, என் மனைவி சரியில்லை, வீடு சரியில்லை, அது சரியில்லை, சொந்தக்காரங்கள் சரியில்லை, பிள்ளைகள் சரியில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. நீ சரியாக இருக்கையில, ஏன்னா அதெல்லாம் சரி சரி இல்லாதனால சரியாக இல்லாமல் இருக்குது. நீ சரியாக இல்லாதனால அதை ஒன்று நீ சரிப்படுத்தலாம், இல்லைன்னா அதிலிருந்து விலகி நின்று நீ உயர்வடையலாம் அப்படிங்கிற விஷயம் தான் சித்த சபையில் கற்றுக் கொடுக்கப்படுது. ஏன்னா ஊர் சரியில்லை, ஊர் சரியில்லைனா ஊர் சரியில்லை, நீ சரியாக இரு. கோயில்பட்டியே சரியாக இல்லைன்னு சரியாக இல்லாமல் தான் இருக்குது. அப்போ நீ சரியாக இருந்தேன்னா அதில் எப்படி வாழ பழகிக்கலாம்ல, நீ நீ சரியில்லாத ஏரியாவை என்ன என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கலாம்ல அப்படிங்கிற விஷயம் தான் இங்கே சொல்லப்படுது. அப்போ யுகம் சரியில்லைன்னா அப்போ நீ சரியாக இருக்கையில் நீ இறைத்தன்மையோடு இருக்க. அப்போ நீ உன்னை சுற்றுப்புறத்தை மாற்றணும்னா அதுக்குண்டான தொண்டு செய்யணும். அப்போ வந்து நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கு நாலு பேரை தூண்டணுங்க தான் இந்த சபை செஞ்சுக்கிட்டு இருக்கு, வேறு ஒன்றும் செய்யலை. அப்போ உங்களுக்கு பிரபஞ்ச புண்ணியம் இங்கே இருக்குது, அது உங்களுக்கு தெரியும். பதினோராயிரம் யுக புண்ணியம் இருக்குது. எல்லோரும் இருக்க அகத்திய பெருமான் இருக்கார், சித்தர்கள் தலைவர், பேரண்ட நாயகன் சிவபெருமான் இருக்கார். காலத்தையே நிர்ணயம் பண்ணக்கூடிய காலதேவன் இவங்க சொல் கேட்டு தான் இங்கே உட்காந்துருக்காரு. இவ பஞ்சபூதங்கள் இங்கே அடங்கி இருக்குது சிவத்துக்குள்ளே. அதனால் அதுவும் இங்கே இருந்தால் செயல்படுத்தப்படுது. எல்லா விஷயங்களும் முருகப்பெருமான் சிவத்துக்கு இணையான ஆற்றல் யாருன்னா முருகப்பெருமான் சொல்லப்படுவாங்க. அவர் இங்கே இருந்தால் தேவ சேனாதிபதியாக இருந்தவர் இப்போ பிரபஞ்ச மன்னனாக இருந்து ஆட்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ வந்து நவ கிரகங்கள் நம்மளுக்கு நம்மளுக்குன்னு பேசக்கூடாது. இங்கே என்ன நடக்குன்னா பிரபஞ்ச ஆட்சி அதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ இங்கே வரையில் நமக்கு தொண்டு பண்ணையில் நம்ம பாவங்கள் குறையும், நம்ம சாபங்கள் சரி பண்ணப்படும், நம்மளை வந்து உயர்வடைய வைப்பாங்க. எனக்கு செஞ்சுருங்க, என் குடும்பத்துக்கு செஞ்சுருங்கன்னா எல்லோரும் இங்கே வருவாங்க. அவங்கள நீயும் உன் குடும்பம் பெரிய குடும்பம், உன் குடும்பம் வந்து பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோடு நீ லிங்கிங்கில் இருக்க அப்படின்னு சொல்லி கொடுக்குற இடம் இது. ஒரு கணவன் மனைவி பிள்ளைகள், ஒரு சின்ன வீடு, ஒரு சின்ன பத்துக்கு பத்து ரூம்போ ஏதோ பல ரூம்புகள் சேர்ந்த ஒருங்கிணைப்போ உன்னுடைய உலகம் கிடையாது. உன்னுடைய உலகம் வந்து பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லி கொடுக்குற இடம் இது. அதனோட தொடர்பு தான் நீ இயக்கப்படுத, இயங்குத. அதுக்கு செஞ்ச இடத்துல வைக்கணும், எடுத்த இடத்துல வைக்கணும். ஒரு ரூமில் எடுத்த இடத்துல வைக்கலைனால என்ன சண்டை வருது, கிச்சனில் எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கலைனால என்ன சண்டை வருது, அங்கே ஏன் வச்ச இங்கே ஏன் வச்சேன்னு. அப்போ பிரபஞ்சத்தை எடுத்த விஷயங்களை எடுத்த இடத்துல வைக்கணும்ல, கொடுத்துக்கிட்டே இருக்குது. இப்போ அதை வந்து கடன் இல்லாமல் நம்ம வாழ பழகிக்கணும். அப்படின்னா தான் நம்மளோட சுழற்சி சரியாக இருக்கும். அதனால் எடுத்த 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 இடத்துல வைக்கிறதுக்கு பழகி சொல்லி கொடுக்குறீங்க. நீ கடன் வாங்கிக்க கொடுத்துரு, கொடுக்கலைன்னா இடர்கள், இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், வேற்றுமை, மாற்றுமை, உயர்வு இல்லாமை, உன்னதம் இல்லாமை வரும். நல்ல விஷயங்கள் நீ செஞ்சிருக்கிற நல்ல விஷயங்கள் இருக்கும், தீய விஷயங்கள் செய்யல அதற்குண்டான பலன்களை வாங்கிக்கணும். அது அதற்குண்டான சொல்யூஷன், அதாவது முடிவை சொல்லிக் கொடுக்குற இடம் தான் இந்த எப்படி பிரபஞ்சத்தோடு ஒத்து வாழணும். என் குழந்தை நல்லா இருக்கணும், என்னுடைய வாரிசுகள் நல்லா இருக்கணும், அது நல்லா இருக்கணும், இது நல்லா இருக்கணும் நம்ம வேண்டுதமே தவிர ஏன் நல்லா இல்லாமல் இடர் இன்னல் வருது அப்படிங்கிறத வந்து சுட்டி காட்டுற இடம் இது. இதனால தான் இந்த பிரச்சனைகள் வந்தது, இதை செய்யலை அதை சரியாகும், தர்மம் தர்ம சிந்தனையோடு இருங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குற இடம்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த விஷயந்தான் இங்கே ஆன்மீகம் சொல்லி கொடுக்குது. ஆன்மா ஈகையோடு இருக்குது, கொடுத்தலோடு இருக்குது, அருளோடு இருக்குது. இறைவன் அன்பு அன்புமயமாக இருக்கார். அது அதுக்கு அடாப்ட் ஆகிறதுக்கு நம்ம அந்த தன்மையோடு இருக்கணும். அதான் மாறி மாறி இங்கே சொல்லப்பட்டு வருது. இப்போ இங்கே சின்ன எளிமையான தலமாக இருந்தாலும் எல்லோரும் உட்காந்து இங்கே தவம் இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் அகத்திய பெருமான்ட்ட அனுமதி கேட்டு தான் அந்த கணங்கள் வந்து இருக்குது. நம்மளும் அவர்கிட்ட அனுமதி கேட்டால் தான் இயல்பில் அந்த பேராற்றலோட தவம் இருக்கிறது, சிவத்தோடு இணைஞ்சு தவம் இருக்கக்கூடிய நிலை, அதுக்கு நம்ம அனுமதி கேட்டாகணும். என்ன இன்புற்று வாழ்க, அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். பேராற்றல் கொண்ட பெருமா முனியே போற்றி, சிவரூபனை சித்த பெருமகனை சிவராஜ்யம் கண்ட அற்புதமான யுகமாற்ற யுகமாற்ற மகாராஜ்யத்தை நோக்கி அற்புதமாக நடை பயிலுகின்ற அகஸ்தியர் பிரபஞ்ச மகா சபை என்கின்ற அகத்தியர் ஞான சபை என்கின்ற தேவ சித்த சபை என்கின்ற தேவலோக மகாசபை என்கின்ற அற்புதமான தர்மசாலை, சிவசாலை, சிவவனம், சித்தவனம், சித்தர்கள் காடு, ஞானவனம், ஞானக்காடு, ஞானியர்கள் கூட்டம் மையம் என்கின்ற எத்தனையோ நாமங்களை எல்லாம் தன்னகத்தை கொண்டு தரணியால அகத்தியன் அமர்ந்த அற்புதமான தலமதிலே அமர்ந்திட்ட ஈசனை மகாதேவனை மகத்துவம் மிக்கனை அப்பனை ஐயனை திருவடி பணிந்து திருத்தால் பணிந்து உயர் பரிவார பேராற்றல்களை எல்லாம் வணங்கி உன்னதமாய் தவம் இருக்கின்ற சிவவன சித்த கூட்டங்களை எல்லாம் வணங்கி சிவராஜ்யம் நடைபெறுகின்ற அற்புதமான தலமதிலே எவன் ராஜ்யத்திற்கும் இடம் இல்லை என்கின்ற உயர் முழக்கம் தன்னை முழங்கி அமர்ந்திருக்கின்ற எத்தகைய நீ எத்தகைய நிலையும் ஈடு இணையில்லை, இணையில்லா பெருநிலை இந்நிலையே என அத்துணையும் இழந்து அத்துணையும் துறந்து அத்துணைக்குள்ளிருந்தும் வெளிவன்று எத்துணையும் இல்லாத நிலையிலும் எல்லா துணையும் ஒன்றாய ஒன்றாய்க்கொண்டு உயர்வாக அமர்ந்திட்ட உன்னத உயராட்சி நடைபெறுகின்ற நல் தர்ம யுகம் படர்ந்து மலர்கின்ற அற்புதமான தருண தருண அற்புதமான தலமதிலே வந்தமர்ந்த சீடர்கள் யாவரும் வணங்கி நின்ற சீடர்கள் யாவரும் புரிந்து நின்ற சீடர்கள் யாரும் தன்னை புரிந்து நின்ற சீடர்கள் யாவரும் அற்புதமாக அமர்த்தப்பட்டு அனுகிரகம் பெறப்பட்டு உயர்வு அடையப்பட்டு உன்னதம் அடையப்பட்டு இடர்கள் களையப்பட்டு துன்பங்கள் துயரங்கள் பாவ சாப விமோசனங்கள் பெறப்பட்டு உயர் உன்னத நிலை நோக்கி பயணப்படுகின்ற உத்தமமான மகாசபையை அதன் திருவடி வணங்கி திருத்தாள் வணங்கி மீண்டும் மகேஸ்வரனை வணங்கி உயர் கணங்களையெல்லாம் ஒன்றாக கொண்ட அகத்தியத்தை வணங்கி அகத்தியனை வரவேற்று அற்புதமான அருளானந்த பேரானந்த சிவானந்த சித்தானந்த உயர் ஆனந்த சத்திய ஆனந்த நித்திய ஆனந்த சத்திய நாராயண ஆனந்த இருவரும் நிலையே ஒரு நிலைகளெல்லாம் ஒரு பெரும் நிலையே என்கின்ற உயர்வான உன்னத உயர் நிலையை தன் கரம் கொண்டு அற்புத பயணம் ஏற்ப பயணம் கொண்டு இருக்கின்ற ஆயன்மா ஆழ்வார்கள் நாயன்மார்கள்லாம் அணிவகுத்து நிற்கின்ற அற்புதமான தலமதிலே நடந்திட்ட முழுமதியாம் பௌர்ணமி திருநாள் பூஜை நிகழ்விலே நெய்வேத்திய தவ அற்புதமான நிலைகள் காண இருக்கின்ற தருணமதிலே அகத்தியம் என்னும் ஜெகத்தியத்தை அணைக்க அமர்தவம் காண அற்புதமாக அமர்கின்ற இடம் காட்ட அகத்தியத்தை அழைத்து அனுமதி கேட்கிறோம். அனுகிரக நல் தவ அனுமதி கேட்கிறோம். அற்புதனே வருக, சொற்பதனே வக வருக, சிவசித்த உயர் ராஜ்யம் காண்கின்ற பெருமாமுனியே சிவமாமுனியே சித்தமாமுனியே ஞானமான்முனியே வருக வருக என அகத்தியத்தை வணங்கியிருக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமோ நமக. அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக.
இறை மகா பேராற்றல்கள் வளம் வரும் அருள் தலமாய் இருள் அகற்றும் அருள் தடமாய் விளங்கும் நின் தலமதில் எம் தலமாய் மாற்றி அமைத்த அந்நிலைதனை நின் தளமதில் எம் தலமாய் மாற்றி அமைத்த அத்தலந்தனில் தளம் தடம் பதித்தவன் நிலையது உலகோர் அறிய தடம் பதித்தவன் வந்து அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளருள் நிலை இறை உளதருள் நிலையாய் இறை உளதருள் நிலையை உனதருள் நிலையிலிருந்து உளத்திற்குள் இருக்கும் அருள் என்பதை பறைசாற்றும் ஆதி இறை சூட்சம நூல் பெற்ற சிவமே வணங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவத்தை நூலாக பெற்றவன் சிவமாய் வலம் வருகின்ற சிவமகா வாழை பெருநிலையாய் வலம் வருகின்ற தடமதில் அகத்தியன் வணங்கி நிற்கின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
தலை வணங்கும் தாழ் வணங்கும் அபூர்வ நிலை கொண்ட அற்புத நிலை கொண்ட உயர் சீடர்களை வணங்குவதில் அகத்தியன் பெருமகிழ்வடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிகழ்வு உயர்மகா பெருநிகழ்வே உலகில் மானுட உலகில் ஒருவன் உயர வேண்டுமெனில் வணங்குதல் நிலை வேண்டும் என்னும் தத்துவத்தை ஆதியிறை சூட்சம நூலிலிருந்து பறைசாற்றும் சூட்சம சித்தனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம் உம்மை.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றலோடு இணைந்த சிவ தேவிக்கும் சிவமகா வாலை சித்தனுக்கும் நல் ஆசிகள் அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன் ஆற்றல் பேராற்றல், உன் ஆற்றல் பேராற்றல் என்று உரைக்கின்ற கணங்களின் திருவடி வணங்கி அக்கணங்களின் ஆசானாய் அமர்ந்திருக்கும் எம்மை ஆதி நிலை கொண்ட ஆசானாய் வணங்கும் நிலையே இறை அடிபணிவு நிலை என்பதை இலக்கணமாக யாம் சபையிலிருந்து நூலின் வடிவத்தில் வழங்கி வருகின்றோம் சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை கொண்ட தலமதில் அருள் பெருமகா முழுமதி நாள் கண்டவனே, நல் மதிதனில் நல் மதிதனில் இருக்கும் வேற்று நிலைகளை வேறிருக்கும் ஆற்றல் கொண்ட கணங்களை உள்ளுக்குள் வைத்து அக்கணமே வேற்று நிலை கொண்ட கணங்களை விரட்டியடிக்கின்ற ஆற்றல் பெற்ற சிவகணமே அகத்தியன் தவம் இருக்க உன்னோடு தவம் இருக்க அமர்கின்ற பொழுது எம்மோடு தவம் இருக்க உம் சீடர்களுக்கு நல்ல அனுமதிகள் வழங்குகின்றோம். வழக்க நிலை போல் சித்தனே வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. அந்த அம்மாவை வந்து அந்த வாலை சித்தர் திருப்படியில், அவங்க பேர் என்ன பேர்? செல்வலட்சுமியை வந்து வாலை சித்தர் திருவடியில் அந்த அந்த வேற்று அந்த நிலை கொண்ட அவங்க அங்கே அங்கே உட்கார சொல்லுங்கள், நாங்கள் போயிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே அவங்க உட்காரதுக்கு அனுமதி.
<laughs> உச்சித ஊர்ஜித நிலையாய் ஏற்றம் கொண்டு சித்தனவன் இசைவுதனை சிவ அசைவாக ஏற்று அவ்விடத்தில் தவம் இருக்க அகத்தியன் யாம் நல் ஆற்றலோடு சிவமகா வாலை சித்தனை நோக்கியவாறு தவம் இருக்க அகத்தியன் ஆணையிட்டு அமர்கின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நம.
தன் கரமதில் வில்வ அருகு அரளி உதிரி மலரிதழ்களை தன் இருகரத்திலும் பரப்பி கீழ் ஒரு காவி நிறத்தை விரித்து வஸ்திரம் விரித்து அமர அகத்தியன் ஆணையிட்டு அதற்கு அடுத்தாற்போல் உள் நோக்கியவாறு உம்மை நோக்கியவாறு உள்சபை நோக்கியவாறு அவன் இல்லான் தவத்தில் அமர அகத்தியன் ஆணையிட்டு அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம. சரி, அந்த அம்மாவுக்கு ஓம் அகத்தீசாய நமக. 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 ஓம்.